ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்ததுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற எல்லா பூச்செடியிலையும் அழகழகாக பூ பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இவ்வளோ நாள் வெயிலில் இருந்து தண்ணி பற்றாமல் மழை வந்ததுக்கப்புறம் செம்மையாக எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எங்கள் வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டில். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மண்டேல நான் எடுத்த வீடியோ. காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி பூவை பார்க்கும்போது அடடடடா அற்புதமாக இருந்துச்சு. எப்பயும் போல் வந்து வீட்டு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாவாட்டுற வேலை தான் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் வந்து 2017லேருந்து உடம்புல வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. யூட்ரஸில் வந்து சத வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் 2017லேருந்து இப்போ வரைக்கும் நான் அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்கேன். ஒரு 3 டைம் வந்து நான் D&C கூட பண்ணியிருக்கேன். தொடர்ந்து 2018, 19, 20 இந்த 3 வருஷமும் வந்து தொடர்ந்து நான் D&C பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு D&C பண்ணும்போது ஒரு 6 மாதம் நல்லாயிருக்கும். 6 மாதம் கழித்து திரும்ப வந்து அதே பிரச்சனை வந்துடும். ஸோ அதுக்காக வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து எனக்கு 2022 வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து 23 ஏப்ரலில் வந்து எனக்கு ஒரு பையன் வந்து பிறந்தான். அவன் பிறந்து 1 இயர் கழித்து நான் வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்துச்சு. ஸோ திரும்ப இதே பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நான் வந்து இப்போது திரும்ப மே 1லேருந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் திங்கக்கிழமை எடுத்தது. நான் வந்து இப்போ இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, எடிட் பண்ணுறது எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்ன ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் மார்னிங் எப்பயும் போல் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போயிட்டு வந்து பார்த்துட்டேன். ஓவர் ப்ளீடிங் இருக்குது அப்படின்றனால வந்து என்னை லேபர் வார்டுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி. நான் அங்கே போய் ரொம்ப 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 கஷ்டப்படுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நான் ஃபேஸ் பண்ணேன். சீரியஸாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து நார்மலாக வந்து யாராக இருந்தாலுமே லேபர் வார்டுக்குள்ளே போகும்போது ஒரு பயம் இருக்கும். நான் அந்த மாதிரி தான் போனேன். நான் வந்து எதுவும் பண்ணல, கையை மட்டும் வந்து நான் தேய்ச்சிட்டே இருந்தேன் ரொம்ப பயத்தில். ஸோ அதுக்கு அங்கேருந்து ஒரு நர்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர்கிட்ட இந்த பிள்ளை ஓவராக சீன் போடுது, இது என்ன பெரிய இதாக அப்படி இப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. அது என் காது படவே பேசினாங்க. சரின்னு நான் விட்டுட்டேன். திரும்ப வந்து உனக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு தெரியும்ல, நீ முன்னாடியே வந்து பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து என்னோடய ஃபேமிலி இஷ்யூஸ்னால நான் வர முடியல, நான் இன்றைக்கி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாயிடுச்சு. எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி கஷ்டமாயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.